ஒரு சில ஃபேமிலியில ஒரு விஷயத்தை குறித்து சரியானபடி வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்க இதுதான் செய்ய போறாங்கன்னு சொல்லி லைஃப் பார்ட்னருக்கு தெரியாது. நாம இதுதான் செய்ய போறோம்னு அவங்களுக்கு தெரியாது, அது அவங்க இது செய்யறது இவங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி மறைமுகமா செயல்படுத்துறது என்ன விளைவு தருது? நிறைய குடும்பங்களை அதை நம்ம பார்க்கணும். யாரோ ஒருத்தருக்கு அது பாதிப்பு இல்லாம போகுது அப்படின்னா அதுல எந்த தீமையும் வராது. ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தருக்கும் அது பாதிப்பு இல்லாம போகுது இவங்க மறைமுகமா செய்யறது அப்படின்னா எந்த தீமையும் தராது. ஆனால் அது பின்னால யாரோ ஒருத்தரை பாதிக்க போகுது அப்படின்னா அப்ப பழி வாங்குற எண்ணம் வந்துடும், வஞ்சம் வந்துடும், இதெல்லாம் மனதுல உருவாயிடும். அதனால கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் இன்னொருத்தருக்கு தெரியாம இந்த சர்ப்ரைஸா செய்யறேன்னு சொல்றாங்களா, அந்த கருத்து கூட அந்த இடத்துல சரி வருது. சில நேரத்துல சந்தோஷத்தை தருது, ஆனா சில நேரத்துல வந்து அது வந்து பிரச்சனை உருவாகிடுது. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம ஒரு காரியத்தை நடத்தி கொண்டு போறது வந்து தவறு, தவறு தான். அது சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொன்னாலும் தப்பு தான்.